இந்த பொட்டி பிரேமலதா வந்து நம்ம முதல்வரை பேசும்போது, முதல்வர் எப்படி இருக்கணும், முதல்வர் வேட்டி சட்டை போட்டிருக்கணும். அவர் என்னென்னா, அவருக்கு முடியாததுனால என்ன பண்ணியிருக்காருன்னா, பேண்ட்டு சட்டை போட்டிருக்காரு, அவருக்கு கையெல்லாம் ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கா. சரியா? ஆக்சுவலாக என்னென்னா, ஒழுங்காக இருந்த நல்லா இருந்த விஜயகாந்தை இவளும் இவளுக்கு தம்பியும் சேர்ந்து தான் என்ன பண்ணானுங்கன்னா, இது அவரை நாசமாக்கினானுங்க. நாசமாக்குனது இவங்க ரெண்டு பேர் தான். சரி, அது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இல்லை இப்போ வேஷ்டி சட்டை தான் முதல்வருக்கு ட்ரெஸ் கோடுன்னு உங்ககிட்ட சொன்னது யார்? ஆ, முதல்வருக்கு ஏதாவது ட்ரெஸ் கோடு ஏதாவது இருக்கா என்ன? ஆ, ஜட்டி ஏதாவது போடலாமா இல்லை அதுவும் போடாமல் பழையபடி கோமணம் கட்டணுமா? ஆ, இதையும் நாங்கள் கேட்கலாம்ல. ஆ, தேர்தலுக்கு தேர்தல் எவங்கிட்டையாவது போய் ஒரு பொட்டி வாங்குறது, அதுலேயும் காலம் போன காலத்தில், அந்த கடைசி காலத்தில் கூட அந்த மனுஷனை ஒழுங்காக கிடக்க விடாமல் தூக்கி கொண்டு வந்து சேரில் உட்கார வச்சு கையை பிடிச்சி ஆட்டி அசைச்சு தேர்தலுக்கு தேர்தல் பெட்டி வாங்கிட்டு இப்போ இல்லாத கட்சிக்கு நான் தலைவர்னு சொல்லிட்டு என்னத்தை சொல்கிறது?